ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
உத்தரப்பிரதேசம் பிரயாக்ராஜில் ஜனவரி பதிமூன்று முதல் பிப்ரவரி இருபத்தாறு வரை மகா கும்பமேளா நடந்தது. அறுபத்தைந்து கோடிக்கும் அதிகமானோர் புனித நீராடினர். கும்பமேளா மூலம் மக்களுக்கு கிடைத்தது என்ன என எதிர்க்கட்சிகள் கேள்வி எழுப்பினர். இது தொடர்பாக முதல்வர் யோகி ஆதித்யநாத் பதில் அளித்தார். கும்பமேளாவுக்காக அம்மாநில அரசு ஏழாயிரத்து ஐநூறு கோடி செலவழித்தது. மூன்று லட்சம் கோடிக்கு வர்த்தகம் நடந்தது. ஹோட்டல் தொழிலில் மட்டும் நாற்பதாயிரம் கோடி, போக்குவரத்தில் ஒன்று புள்ளி ஐந்து லட்சம் கோடி, சுங்கச்சாவடிகள் மூலம் முன்னூறு கோடி வர்த்தகம் கிடைத்தது. கும்பமேளா பலரது வாழ்வில் ஒளியேற்றியிருக்கிறது. குறிப்பாக திரிவேணி சங்கமத்தை ஒட்டி வசித்து வரும் படகோட்டி ஒருவர் முப்பது கோடி சம்பாதித்துள்ளார் என கூறியிருந்தார். யார் அந்த படகோட்டி என சமூக வலைதளங்களில் விவாதங்கள் எழுந்தன. திரிவேணி சங்கமத்திற்கு அருகே வசிக்கும் அரையில் கிராமத்தைச் சேர்ந்த பிந்து மெஹ்ரா என்பது தெரியவந்தது. ஜனவரி இருபத்தி மூன்று முதல் பிப்ரவரி இருபத்தி ஆறு வரை கும்பமேளாவில் நூற்று முப்பது படகுகள் மூலம் தினமும் பக்தர்களை அழைத்து சென்றிருக்கிறார். சராசரியாக தினமும் இருபத்தி மூன்று லட்சம் லாபம் பார்த்ததாகவும் நாற்பத்தைந்து நாட்களில் முப்பது கோடி வரை லாபம் ஈட்டியதாகவும் கூறப்பட்டது. அவர் எப்படி முப்பது கோடி வருமானம் ஈட்டினார்? அவர் குற்ற பின்னணி உள்ளவர், இது குறித்து விசாரிக்க வேண்டுமென சமாஜ்வாதி தலைவர் அகிலேஷ் குற்றம் சாட்டியிருந்தார். இப்போது பிந்துவுக்கு சிக்கல் எழுந்துள்ளதாக கூறப்படுகிறது. வருமான வரித்துறை அவருக்கு நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. வருமான வரி சட்டப்படி பனிரெண்டு புள்ளி எட்டு கோடியை வருமான வரியாக செலுத்த அதில் கூறப்பட்டு உள்ளதாகவும் தகவல் பரவி வருகிறது. ஆனால் இது தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிக்கைகள் வெளிவரவில்லை.